உலகெங்கு வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, காலதாமதமான திருமணம் ஏன் ஆகிறது என்ற தலைப்பில் இரண்டாம் பாகமாக இந்த பதிவை பதிவிடுகிறோம். முதல் பாகத்தில் இதற்கு உண்டான சொல்யூஷன் சொல்லுகிறோம் என்று சொல்லியிருந்தோம். இரண்டாம் பாகத்தில் உங்களுக்கு இதற்கு உண்டான காரணம் என்ன, இதை எப்படி தடுப்பது எனெல்லாம் பார்க்க இருக்கிறோம். பெண் கிரகமான சுக்கிரன் சுக்கிரன் கெட்டுவிட்டால் நல்ல மனைவி கிடைக்காது. அதே போல மனோகாரகன் ஆகிற சந்திரன் மனதில் நிம்மதி இல்லை என்றால், மன விரக்தி அடைந்து விட்டால் எதுவுமே தனக்கு பிடிக்காது, எதை கண்டாலும் அதன் மேல் வெறுப்பு ஏற்படும். ஆக மனோகாரனாகிய சந்திரன் கெடக்கூடாது. இந்த மூன்று இடம் நீசமாக கூடாது. ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், ஏழாம் இடம் இந்த அதிபதிகள் நீசமாக கூடாது. அதே போல இந்த இடங்களில் பாவகிரகங்கள் சேர்க்கை பெறக்கூடாது. அப்படி பெற்றால் காலதாமதம் ஆகும். சிலருக்கு திருமணமே ஆகாமலும் போய்விடும். பொதுவாக ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் இந்த இடத்தில் ராகு கேதுக்கள் இருக்கக்கூடாது. ராகு இருந்தால் கூட காலதாமதம் திருமணமாகும், பல இல்லீகல் தொடர்புகள் ஏற்படும். ஆனால் கேது இருக்கக்கூடாது. இந்த கேது பகவான் என்பது சுருக்கக்கூடியவர்கள், எதையும் தடுக்கும் எண்ணத்தில் செயல்படக்கூடியது கேது பகவான். ராகு பகவான் உடல் சுகத்தை தேடி கொடுக்கும், எதையும் விரிவாக்கும். ஆக ஆண் ஜாதகத்தில் ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் இது வந்து மிக மிக முக்கியமான ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் கேது பகவான் இருந்து கூடவே மாந்தியும் இருந்து விட்டால் அல்லது சனி கிரகமும் இருந்து விட்டால் இவர்கள் திருமணமே ஒரு கேள்விக்குறியாகிவிடும். ஏழாம் இடத்தில் சுக்கிரனும் புதனும் இருக்கக்கூடாது. அப்படி ஏழாம் இடத்தில் சுக்கிரனும் புதனும் இருந்து அதை பாவக்கிரகங்கள் பார்த்து விட்டால் அவர்களுக்கு திருமணம் ஆகவே ஆகாது. பாவக்கிரகங்கள் பார்த்தாலும் சுபக்கிரக பார்வையும் சேர்ந்து கிடைத்து விட்டால் இவர்களுக்கு வயோதிக காலத்தில் தான் திருமணமாகும். விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடம் களத்திரஸ்தானம் என சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இருக்கும் இடம். ஆக விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனியும் செவ்வாயும் இருக்கக்கூடாது. விருச்சிக ராசிக்கு லக்னாதிபதியான செவ்வாய் கிரகம், மூன்றாம் அதிபதியான நாலாம் அதிபதியான சனி கிரகம், இந்த இரண்டும் சேர்க்கை பெற்றால் இவர்களுக்கு காலதாமதமாகும். அதே சமயம் சுபகிரகம் பார்வை பெற்றாலோ சுபகிரகங்கள் சேர்க்கை பெற்றாலோ இவர்களுக்கு திருமணமாகும். ஆனால் சிறிது காலத்துக்கு பிறகு இவர்களுக்கு மிகப்பெரிய சண்டை சச்சரவாக இருக்கும், குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. அதே போல மேச ராசிக்கும் அப்படித்தான். ஏழாம் இடம் சுக்கிர பகவான் இருக்கும் இடம் துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில் செவ்வாயும் சனியும் சேர்ந்து இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகளே நிறைந்திருக்கும். அதே போல கும்பராசிக்கு ஏழாம் இடம் சிம்ம ராசி ஆகும். இந்த சிம்ம ராசியில் செவ்வாய் சனி சேர்ந்து இருந்தாலும் சுபகிரகங்கள் பார்வை இல்லை என்றால் திருமணம் கேள்விக்குறியாகிவிடும். சுபகிரகங்கள் பார்வை பெற்றால் வயோதிக காலத்தில் தன் வயதுக்கு மூத்தவர்களை திருமணம் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். அதே போல மகர ராசிக்கு கடக ராசி ஏழாம் இடம். அந்த மகர ராசியிலும் செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கக்கூடாது. ஆக மொத்தம் பொதுவாக ஒருவருக்கு செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தால், இந்த செவ்வாய் சனி சேர்க்கை உள்ளவர்கள் ஒரு கம்பெனியில் சேர்ந்து கடுமையாக உழைத்து சிலர் அந்த கம்பெனிக்கே முதலாளியாகக்கூடிய யோகம் கிடைக்கும். ஆனால் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் குடும்பமும் கிடைக்கும், அந்த தொழில் வளமும் ஜெயிக்கும். ஆனால் அப்படி இருந்தாலும் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்காது. ஆக இறைவன் ஒன்று கொடுத்தால் ஒன்று கொடுப்பதில்லை. இதுதான் காலத்தின் விதியாகும். ஆக இந்த மாதிரி எத்தனையோ பெற்றோர்கள் தன் குழந்தைகளுக்கு கால நேரத்தில் திருமணம் செய்ய முடியவில்லை என்று மனவேதனையோடு பல பரிகாரத்தை தேடி அலைவார்கள். சில நல்ல ஜோதிடர்கள் நல்ல வழிகாட்டியாகவும் வழிகாட்டுவார்கள். ஆனால் பெரும்பாலும் இன்றைய அளவுக்கு பரிகார செலவை இழுத்துவிடக்கூடிய நிலைகள் தான் இன்னைக்கு ஏற்படுகிறது. அதற்கு ஜோதிடரை குறை சொல்ல முடியாது. அந்த ஜோதிடனுடைய வளர்ச்சி பாதை, லட்சிய பாதை எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி தான் எல்லா சூழ்நிலைகளும் அமையும். மற்ற ஜோதிடர்களை குறை சொல்வதை விட நீங்கள் எடுத்து வைக்கும் அடி உங்களுக்கு சரியாக இருக்க வேண்டும். என்றால் ஜோதிடம் என்பது மிகப்பெரிய பொக்கிஷமானது. ஜோதிடம் சொல்வர்கள் வேண்டும் என்றால் தவறாக இருக்கலாம், ஜோதிடம் தவறாகாது. இதற்கு வருமுன் காப்போம் என்று ஒரு திட்டம் அறிவித்திருக்கிறோம். இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் அவரவர் சுய ஜாதகத்தை தெரிந்து கொண்டு, சுய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலையையும் தெரிந்து கொண்டு, ஏனென்றால் ஒருவருக்கு ஜோதிடம் சொல்லும் பொழுது அவருடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது, இந்த கிரக நிலைக்கு ஏற்ப நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், உங்களுடைய பர்சனலான நாட்கள் என்ன, உங்களுக்கு பர்சனலான நேரங்கள் என்ன, உங்களுடைய இரண்டாம் அதிபதி எப்படி இருக்கிறது, உங்களுடைய நான்காம் அதிபதி எப்படி இருக்கிறது, உங்களுடைய ஏழாம் அதிபதி எப்படி இருக்கிறது, உங்களுடைய கர்மஸ்தானமான பத்தாம் அதிபதி எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான தொழில் செய்ய வேண்டும், எந்த மாதிரியான துணையை நீங்கள் தேடிக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் விரிவாக்கமாக இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் எந்த ஒளிவு மறைவுமின்றி மக்களுக்கு வெளிப்படையாக சொல்லித் தருகிறோம். அதை பாடமாகவும் கற்றும் தருகிறோம். இதுவரை எந்த ஜோதிடரும் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை உருவாக்கவில்லை. அகில உலகத்திலேயே, இந்திய துணைக்கண்டத்திலேயே வருமுன் காப்போம் திட்டத்தை இந்த இயற்கை ஜோதிடத்தில் தான் முதன் முறையாக நாம் மக்களுக்கு அறிவிக்கிறோம். வருமுன் காப்போம் என்றால் என்ன? எந்த ஒரு விஷயத்தையும் வர்றதுக்கு முன் நம்ம ஒரு அடி எடுத்து வைக்கும் போது கீழே கல் இருக்குதா முள் இருக்குதா என்று பார்த்து எடுத்து வைத்தோம் என்றால் அதற்கு தகுந்த செருப்பை அணிந்து கொள்ளலாம். அதே போலதான் வாழ்வில் வரக்கூடிய இன்னல்களை தெரிந்து கொண்டால் அந்த இன்னல்களில் இருந்து வரக்கூடிய நெகட்டிவை நாம் தவிர்த்து கொள்ளலாம். தோல்விகளை நாம் தவிர்த்து கொண்டாலே வெற்றி இலக்குகள் ஈஸி. வரக்கூடிய துணைவர் எப்படி வருவார், அந்த துணையை நாம் எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கொள்ள வேண்டும், வாழ்க்கை ஸ்தானமான ஏழாம் இடம், கலத்திரஸ்தானமான ஏழாம் இடம், அதில் உள்ள கிரகங்கள், அந்த வீடு என்னமா பாதிக்கப்பட்டிருக்கிறது, தனக்கு வரக்கூடிய துணை எப்படிப்பட்ட துணை வரும், தன் வயதில் மூத்த துணை வருமா, இல்லை ஒரு விடோவை கட்டிக்கக்கூடிய நிலை ஏற்படுமா, அல்லது நல்லபடியாக திருமணம் ஆகுமா என்றெல்லாம் விவரமாக எடுத்து சொல்லி இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் தனக்கு வரக்கூடிய துணை ஒரு ஹேண்டிகாப்பாக வருமா, ஏனென்றால் ஒவ்வொரு ஜாதகத்தில் இவர்தான் துணை வர வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருக்கும். தனக்கு ஹேண்டிகாப்பை திருமணம் செய்ய வேண்டும் என்று இருந்தால் அந்த ஹேண்டிகாப் உள்ள பெண்ணை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். தன் பெற்றோர்கள் தன் மகன் நல்ல வசதியாக இருக்கிறான், நல்ல வேலையில் இருக்கிறான், இவனுக்கு போய் ஹேண்டிகாப்பு பெண்ணை எப்படி திருமணம் செய்து வைப்பது என்று மன வருத்தத்தோடு அவர்களுக்கு அந்த திருமணத்தை தட்டி கழித்து விடுவார்கள். அதனாலேயே வந்து அவர்களுக்கு காலதாமதமாகி திருமணம் சில பேருக்கு ஆகாமையே போய்விடும். அதே போல ஒரு கணவனை இழந்த பெண், அதாவது ஏற்கனவே டிவோர்ஸ் ஆன பெண், அந்த பெண்ணை கட்டி வைப்பதற்கும் பெற்றோர்களுக்கு மனசு இருக்காது, அதையும் தடுத்து விடுவார்கள். இந்த மாதிரி ஜாதகம் உள்ளவர்களுக்கு அந்த மாதிரி பெண் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படும், பாசம் ஏற்படும், அது காதலாக கூட மாறும். ஆனால் பெற்றோர்கள் இது தெரியாமல் அதை தடுத்து விடுவார்கள். அவர்களுக்கு மறுபடியும் திருமணம் செய்வது என்பது மிக மிக காலதாமதமாகும். சிலருக்கு திருமணம் ஆகாமையே போய்விடும். அதே போல ஒருத்தருக்கு விடோவை திருமணம் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். கணவனை இழந்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஒரு சுய ஜாதகத்தில் இருக்கும். அப்படி இருப்பவர்களுக்கும் சில பெற்றோர்கள் ஒரு கணவனை இழந்த பெண்ணை நான் கட்டி வைப்பதா, என் மகன் செல்ல பிள்ளை, அவன் வந்து நல்லா இருக்கணும், கணவனை இழந்த பெண்ணை நான் கட்டி வைக்க மாட்டேன் என்றெல்லாம் பிடிவாதம் பிடித்து அவர்கள் கட்டி வைக்காமல் விட்டு விடுவார்கள். அவர்கள் ஆசைக்காக யாரையாவது வற்புறுத்தி திருமணம் செய்து விட்டால் இந்த விதவையை கட்டி கொண்டு இருக்கக்கூடிய ஜாதகர் பெற்றோர் சம்மதத்தோடவோ அல்லது மற்றவருடைய வலியுறுத்தலுக்காக வேறொரு பெண்ணை திருமணம் செய்தால் அந்த பெண் வாலிப காலத்திலேயே உயிரை விடக்கூடிய நிலைகள் ஏற்படும். அதற்கு உண்டான சூழ்நிலைகள் அமையும். ஏனென்றால் இவர்கள் அந்த விதவையான பெண்ணை தான் கட்டிக்க கொள்ள வேண்டும் என்று விதி இருக்கும். இந்த விதியின் அம்சத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்தவர்களுக்கு இதை நல்ல சூட்சமமாக புரியும்படியாக மெல்ல எடுத்து உரைத்து அவர்களுக்கு புரிய வைக்கிறோம். ஆக இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் என்று கவிஞர்கள் பாடியது போல மன வாழ்க்கை என்பது பூர்வ ஜென்ம புண்ணியம், பாக்கியஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியம் என்பது ஐந்தாம் இடம், ஒருவருக்கு பாக்கியஸ்தானம் என்பது ஒன்பதாம் இடம், ஒருவருக்கு திருமண வாழ்க்கை கலஸ்தரஸ்தானம் என்பது ஆண்களுக்கு ஏழாம் இடம். இன்னும் நாம் பெண்களை பற்றி சொல்லவில்லை. பெண்கள் ஜாதகத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மீண்டும் ஒரு நல்ல நாளில் பெண்களுக்காகவே என்றே பதிவு போடப்படும். அந்த பதிவை பெண்களுக்காக பாருங்கள். இப்ப சொல்லிக் கொண்டிருப்பது ஆண்கள் ஜாதகம்.
ஆக ஆண்கள் ஜாதகத்தில் ஒரு விடோவை கட்டிக்க வேண்டும் என்றால் நிச்சயம் அவர் விடோவை கட்டிக்கொள்ள வேண்டும். ஒரு ஹேண்டிகேப் பெண்ணை கட்டிக்கொள்ள வேண்டும் என்றால் அந்த பெண்ணை தான் அவர்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவர் மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல விவாகரத்தான பெண்ணை கட்டிக்க வேண்டும் என்றால் அந்த விவாகரத்தான பெண்ணை தான் கட்டிக்கொள்ள வேண்டும். அது எப்படி வேணாலும் அமையலாம். ஆக இறைவன் என்ன நாடுகிறான் என்பதை தெரிந்து கொள்வதுதான் இந்த ஜோதிடம் என்ற பொக்கிஷம் நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஜோதிடத்தை பலரும் பல தவறாக யூஸ் பண்ணுகிறார்கள். அதற்காக சிலர் ஜோதிடத்து மேல் வெறுப்பு ஏற்படலாம். ஆனால் எல்லோரும் அப்படி இருக்க மாட்டார்கள். ஜோதிடம் என்பது ஆகாய செட்டு போல. இந்த ஆகாய செட்டு எப்படி என்றால், ஒரு பூமி, ஒரு சூரியன், ஒரு நிலவு, பல நட்சத்திரங்கள் என்பது ஒரு செட்டு. அதே போல அந்த சூரியன் இருந்து போய் பார்த்தோம் என்றால் அங்கிருந்து ஒரு செட்டு இருக்கும். அதே போல எத்தனை நட்சத்திரங்கள் இருக்கிறதோ அத்தனை நட்சத்திரத்தினுடைய மேல் போய் நின்று பார்த்தோம் என்றால் அங்கேயும் அதே செட்டு போல இருக்கும். அதே போலதான் இந்த வாழ்க்கை என்பது வாழையடி வாழ்க்கை. மனித வாழ்க்கையே இப்படித்தான். அந்த ஆகாய செட்டு போல வாழையடி வாழையாக ஒருவராக பிறக்கிறோம், இருவராக இணைகிறோம். இன்னொரு பிறப்பை பெற்றெடுக்கும் தகுதியை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். அந்த பெற்றெடுக்கும் தகுதியை இறைவன் கொடுத்திருப்பதை நாம் அறிந்து, அதே போல் திருமண வாழ்க்கையில் பொருத்தங்கள் பார்க்கும் பொழுது வெறும் பத்து பொருத்தத்தை மட்டும் பார்க்காமல் ஜென்மம் பொருத்தம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இருவரும் பிறந்த தேதிக்கேற்ப ஜென்ம பொருத்தம் இருக்க வேண்டும். ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் ஜென்ம பொருத்தம் இருந்துவிட்டால் தன் வாழ்வில் எவ்வளவு பெரிய சூறாவளியாக இருந்தாலும், சுனாமியாக இருந்தாலும், பூகம்பமே வந்தாலும், எதற்காக இதை சொல்கிறோம் என்றால் அப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் இவர்கள் இருவரும் இணை பிரியாமல் இணைந்து வாழ்வார்கள். அதுவே அந்த ஜென்ம பொருத்தம் இல்லை என்றால் ஒரு சின்ன பிரச்சனைக்கு கூட டிவோர்ஸ் கேட்டு கோர்ட்டு போய் நிற்பார்கள், வம்பு வழக்குகளில் சிக்கி தவிப்பார்கள். அது மட்டுமல்ல, திருமண நாட்கள் என்பது ஒரு ஆணின் ஜாதகத்துக்கும் ஒரு பெண்ணின் ஜாதகத்துக்கும் இணையான கிரக நாட்களாக தேர்வு செய்து அந்த நாட்களில் கொடுக்க வேண்டும். ஏதோ பொத்தம் பொதுவாக பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்களை திருமண நாட்களாக இவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தோம் என்றால் ஒரு சிலருக்கு அது ஒத்து போகும், ஆனால் பெரும்பாலும் தொண்ணூறு சதவீத பேருக்கு ஒத்து போகாது. ஆக பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்கள் கெட்ட நாட்களா என்றால் நிச்சயம் கெட்ட நாட்கள் அல்ல. பஞ்சாங்கம் இல்லை என்றால் ஜோதிட பொக்கிஷமே இல்லை. பஞ்சாங்கம் என்பது பஞ்ச அங்கங்களை கொண்டது. ஆக பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்கள் எதற்காக தயாரிக்கப்பட்டது என்றால் சுவாமிகளுக்காக தயாரிக்கப்பட்டது. சுவாமி திருக்கல்யாணம், சுவாமி கும்பாபிஷேகம் என சுவாமிகளுக்காகவே அந்த பஞ்சாங்கத்தில் நாட்கள் குறிக்கப்பட்டிருக்கிறது. மனித திருமணத்துக்காக ஒரு பஞ்சாங்கம் இதுவரை உருவாக்கப்படவே இல்லை. ஆழ்ந்து நல்ல ஜோதிடராக அனுபவம் பெற்றவர்களுக்கு தான் இந்த விஷயம் தெரியும். அதனால் உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு சீதனமாக கொடுக்க வேண்டும் என்றால் இந்த திருமண நாட்களை தான் நீங்கள் சீதனமாக கொடுக்க வேண்டும். ஏனென்றால் திருமண நாட்கள் என்பது ஏதோ ஒரு நாட்கள் அல்ல. நம்ம பிறப்பு அப்போ எப்படி நமக்கு ஒரு பயோடேட்டா உருவாகிறதோ அதே போல இரு மனங்களும் கூடக்கூடிய அந்த நாளில் அதுதான் திருநாள் திருமணம். அந்த நாளில் இருவருக்கும் சேர்ந்து ஒரு பயோடேட்டா உருவாக்கப்படுகிறது. அதை தான் கண்டுபிடித்திருக்கிறோம் இயற்கை ஜோதிடம் ஆராய்ச்சி. இயற்கை ஜோதிடம் என்றால் நிறைய பேர் ஏதோ ஒரு வேற ஒரு செக்ஷன்ல நம்ம ஆராய்ச்சி செய்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜோதிடத்துக்கு பெயர் தான் இயற்கை ஜோதிடம். ஒருத்தர் ஸ்டார் ஜோதிடம் என்று வைத்திருக்கிறார், ஒருத்தர் ராகு கேது ஜோதிடம் என்று வைத்திருக்கிறார். இப்படி பலரும் பல பெயர்களை வைத்திருக்கிறார்கள். ஆக இந்த ஜோதிடம் என்பதே வானவில் சாஸ்திரம், இயற்கை சார்ந்தது. இந்த இயற்கை சார்ந்த ஜோதிடம் எல்லோரும் போலதான் நம்ம ஜோதிடம் சொல்லுகிறோம், எல்லோரும் போலதான் நாம் ஆராய்ச்சி செய்கிறோம். ஆனால் விதி விலக்குகளை விவரித்து நல்லது கெட்டதை ஆராய்ந்து குருமார்கள் சொல்லிக் கொடுத்ததை அப்படியே கக்குவதற்கு பேர் ஒரு ஜோதிடம் அல்ல. குருமார்கள் சொல்லிக் கொடுத்தாலும் அதிலும் எந்த அளவுக்கு அது நன்மையாக இருக்கிறது, தன் வாழ்வில் எந்த அளவுக்கு அது சரியாக வருகிறது என்று ஒப்பிட்டு அதை ஒரு அனுபவமாக எடுத்து மக்களுக்கு கொடுப்பதுதான் இந்த ஜோதிட பொக்கிஷத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு சன்மானம். ஆக இயற்கை பற்றி ஆராய்வதால் தான் இதற்கு இயற்கை ஜோதிடம் என்று பெயரிட்டிருக்கிறோம். இயற்கை ஜோதிடம் என்றால் ஏதோ ஒரு கான்செப்ட் நினைத்து விடாதீர்கள். இதுவும் பஞ்சாங்கத்தை ஒப்பிட்டு தான் கற்கப்படுகிறது. ஆனால் எல்லா விஷயமும் ஒரே போல இருக்கும். இந்த திருமண வாழ்க்கை மட்டும் அதிலிருந்து தனித்திருக்கும். இந்த பதிவை புதிதாக பார்ப்பவர்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் சொல்வது போல தெரியும். ஆனால் இதை காலங்காலமாக பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயம் இந்த இயற்கை ஜோதிட குருஜி என்ன சொல்கிறோம் என்று அவர் வாழ்வில் பட்ட துன்பத்தை வைத்து அலசி பார்க்கும் பொழுது நிச்சயமாக இது ஒப்பிட்டு போகும் நூறு சதவீதம். ஆக ஒவ்வொரு திருமண வாழ்க்கையில் ஒவ்வொரு இன்சிடென்ட்டுகள் நடக்க காத்திருக்கும். ஒவ்வொரு திருமண வாழ்க்கையில் ஒவ்வொரு அதிர்ஷ்டங்கள் நடக்க காத்திருக்கும். ஒருவருக்கு பத்து வருடம் கழித்து ஒருவருக்கு பத்து வருடம் கழித்து ஆக்சிடென்ட் ஆக வேண்டும் என்றால் அந்த திருமண நாட்களில் என்ன கிரகங்கள் இடம்பெற்றிருக்கிறதோ அதை வைத்து தான் அந்த பத்து வருடம் கழித்து அந்த ஆக்சிடென்ட் ஆகும். அந்த ஆக்சிடென்டில் ஊனமாகவும் ஆகலாம், சிறு சிராய்ப்போடும் போகலாம். அப்போ ஒருவர் சுயஜாதத்தில் அந்த அடிப்படையான விஷயங்கள் இருந்தால்தான் அந்த திருமண நாட்களில் வரக்கூடிய கிரக நிலையும் அதை ஆக்டிவேட் செய்யும். அப்படி பிறப்பின் அடிப்படையில் இல்லை என்றால் அந்த திருமண நாட்களில் அது இடம் பெறாது. ஆக பிறப்பின் நாட்களில் அந்த இன்சிடென்ட் நடக்கக்கூடிய விஷயங்கள் இருந்தும் இதை நாம் தடுக்க வேண்டும் என்றால் அந்த திருமண நாட்களில் நாம் உஷாராக, அதாவது இந்த இடத்துல நீங்க ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இறப்பு பிறப்பு நம்ம கையில் இல்லை என்றால் இன்னொரு பிறப்பை பெற்றெடுக்கக்கூடிய தகுதி இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். அதாவது ஒரு ஸ்லோ ஸ்பீடில் எந்த அளவுக்கு பிரேக்கை போடணும் என்று நிதானம் தெரிந்தவர்களுக்கு எந்த செக்கப்ஸும் இல்லாமல் அழகாக ஏறி இறங்குவார்கள். இல்லை என்றால் பக்கத்தில் போய் சடன் பிரேக் போட்டு சேக்கப்ஸ் ஆகக்கூடிய நிலை ஏற்படும். அதே போல இந்த திருமண நாட்கள் என்பது இன்னொரு பிறவை பெற்றெடுக்கக்கூடிய நாட்கள் ஆகும். அப்படிப்பட்ட நாட்களை ஏற்கனவே என்ன விதமான நமக்கு வரத்தை வாங்கி கொண்டிருக்கிறோமோ அந்த வரத்தை முழுமையாக பெறக்கூடிய நாட்கள் தான் இந்த திருமண நாட்கள். இதை தெரிந்து செய்கிறோம் அல்லது தெரியாமல் செய்தாலும் இது விதிப்படி நடக்கும். ஆக அந்த திருமண நாட்களை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த ஆணுடைய கிரக நிலைக்கும் பெண்ணுடைய கிரக நிலைக்கும் ஒப்பிட்ட நாளில் திருமணம் செய்து கொடுத்தால் இந்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள், பத்து வருஷம் என்பது அது அஞ்சு வருஷம் நடக்கலாம், ஒரு வருஷம் நடக்கலாம், இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நடக்கலாம், இல்லை திருமணம் ஆன அன்னைக்கே கூட நடக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லுகிறோம், புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த இன்சிடென்ட் நடக்கும், ஆனால் தலைக்கு வர்றது தலைப்போட போற மாதிரி ஒரு சின்ன சிராய்ப்போடு போய்விடும். அதனால் உயிர்கண்டம் ஏற்படாது. இதை தான் இயற்கை ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஒரு ஆய்வாக ஆராய்ச்சி செய்து மக்களுக்கு இந்த பதிவை எடுத்து சொல்லுகிறோம். இந்த பதிவை நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் செய்வதும் ஷேர் செய்யாததும் உங்களுடைய மனசாட்சியை பொறுத்தது. ஏனென்றால் மனித குலம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்றால் அதற்கு அடித்தளமே திருமணம்தான். அப்படிப்பட்ட திருமண நாட்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு ஆணுக்கு கிரக நிலைக்கும் ஒரு பெண்ணோட கிரக நிலைக்கும் ஏற்ப நாட்களாக இருக்க வேண்டுமே தவிர காலண்டில் உள்ள பஞ்சாயத்தில் உள்ள பொது நாட்களாகவோ அல்லது மண்டபம் கிடைக்கல என்று நாட்களை தள்ளி போட்டு அல்லது ஒரு விஐபி வருவதற்காக அவர்களுக்காக அவர்கள் கொடுக்கும் தேதியில் திருமணம் செய்வது, இவைகள்லாம் நம்ம குழந்தைகளுக்கு நம்மளே வைக்கக்கூடிய சதியாகும். ஏனென்றால் எந்த தாய் தகப்பனும் தன் குழந்தைகளுக்கு சதி செய்யணும் என்று நினைக்க மாட்டார்கள். எல்லாமே அறியாமல் நடக்கிறது தான். இனி இந்த பதிவை பார்க்கும் பொழுது இந்த அநியாயம் நடக்காமல் தவிர்த்து கொள்ளுங்கள். உங்கள் அருமை குழந்தைகள், அன்பு குழந்தைகள், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவர்களுக்கு திருமணம் செய்யும் போது இந்த இயற்கை ஜோதிடத்தில் குறித்து கொடுக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் திருமணம் செய்து வைத்தால் இருவரும் திருமணத்துக்கு பிறகு ஒற்றுமையாக இணைந்து சரியான முடிவெடுத்து நல்ல இலக்கை அடைவார்கள். அதே போல் ஒருவர் சுயஜாதகத்தில் தான் எவ்வளவு வசதி இருந்தாலும், அதாவது ஆண் வசதியாக இருந்தாலும் சரி பெண் வசதியாக இருந்தாலும் சரி, ஒரு ஏழையை திருமணம் செய்ய வேண்டும் என்று அந்த சுயஜாதகத்தில் இருந்தால் நிச்சயம் அந்த ஏழையை தான் நீங்கள் திருமணம் செய்ய வேண்டும். இது நாம் சொல்லக்கூடிய விதி அல்ல, இறைவன் எழுதிய விதி. இந்த விதியை விவரமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து, ஏனென்றால் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் ஒரு மனிதனுக்கு தேவையான வாழ்வைக்கு அரிச்சுவடையான அத்தனை விஷயங்களையும் பொறுமையாக ஒவ்வொரு நாட்களிலும் சொல்லி தரப்படுகிறது. ஆக மனித வாழ்க்கையை ஒரு டீச்சிங்காக கொடுக்கப்படுகிறது வருமுன் காப்போம் திட்டத்தில். அப்படிப்பட்ட வருமுன் காப்போம் திட்டத்தில் நீங்கள் இணைந்து வாழ்வில் வெற்றி பெற வேண்டும். உங்கள் அருமை குழந்தைகளுக்கு எந்த மாதிரியான ஜாதகம், நீங்கள் எந்த ஜாதி, எந்த மதம், எந்த இனமாக இருந்தாலும், வசதி உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, வசதி இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குழந்தைகளின் மன வாழ்க்கை சிறப்பாக அமைந்து அவர்களுக்கும் நல்ல சந்ததிகள் உருவாக வேண்டும் என்றால் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து வாழ்வில் வளம் பெற வேண்டும். அவரவருக்குரிய துணையை ஏற்றுக்கொண்டு அவரவருக்குரிய கிரக நாட்களில் திருமணம் செய்து கொண்டு வாழ்வை வாழையடி வாழையாக வளமாக்கி கொள்ள வேண்டும் என சொல்லி, இனி அடுத்த பதிவில் பெண்கள் திருமணம் ஏன் காலதாமதமாகிறது, அவர்களுக்கு கிரக அமைப்பு எப்படி இருக்கும் என என்றெல்லாம் அடுத்த பதிவில் பார்ப்போம் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.